ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. செப்டம்பர் மாத பலன்கள். தனுர் ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் என்ன பலன்களை தரும் என்பதை பார்ப்போம். ராசிநாதன் குரு பகவான் ஆறாம் இடத்திலே இருந்தாலும் சுபத்தன்மையோடு இருப்பது இந்த மாதம் உங்களுக்கு நல்ல வேலை மாற்றத்தை கொடுக்கப் போகிறது. இருக்கும் வேலையில் முன்னேற்றத்தை தரப்போகிறது. இப்போ வேலை எண்ணங்கள் இந்த மாதம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். அதனால் முன்னேற்றம் இருக்கும். தொழில் வருமானம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. அப்போ குரு அதாவது ராசிநாதன் கோச்சாரத்தில் கோச்சாரம் இருபது சதவீதம் கண்டிப்பாக பார்க்கணும். மிகுந்த யோகமான ஆளுகளுக்கு கோச்சாரம் பார்க்க தேவையில்லைங்கக்கூடாது. அதுக்கு சில சம்பவங்கள் நடக்கிறதுக்கு கோச்சாரமும் துணை புரியும். ஆனால் நடுத்தரமாக இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக கோச்சாரம் கோச்சாரத்தை தான் பலன். கோச்சாரம் பார்த்தா தான் அந்த பலன்கள் எடுக்க முடியும். அப்போ ராசிநாதன் ராசி பாவத்துவம் இல்லை. செவ்வாய் பார்த்தாலும் தனுசு ராசிக்கு யோகம்தான். செவ்வாய் யோக கிரகம் தான். குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறது. ஆறாம் இடம் வேலை, வேலை அமைப்பு. வேலை அமைப்பில் உங்களுக்கு எண்ணங்கள் இருக்குன்னு சொல்லியாச்சு. குடும்பத்தில் மகிழ்ச்சி, வருமானத்துக்கு குறையில்லை. செப்டம்பர் மாதம் இருபது முதல் அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கும். சுக்கிரனுடைய மாற்றம், தந்தை அனுகூலம், குழந்தைகள் நலம், அதிர்ஷ்டங்கள் நிறைய உண்டு. இந்த மாதம் தனுசு ராசிக்கு எந்தவித குறையும் இல்லை. சந்திராசிரமம் மனதை வந்து குழப்பக்கூடிய சந்திராசிரமம், முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடாது. மனோகாரகன் சந்திரன். செப்டம்பர் இருபத்தாறு மாலை ஐந்து பதிமூணு முதல் செப்டம்பர் இருபத்தி எட்டு நள்ளிரவு மூன்று முப்பத்தி எட்டு வரைக்கும் சந்திராசிரமங்க. முக்கியமான முடிவுகளை நம்ம எடுக்கக்கூடாது. நீங்கள் பரிகாரமாக ஸ்ரீ காளிகாம்பாளை வழிபடவும். இது செவ்வரளி சார்த்தி குங்குமம் அர்ச்சனை செய்து தீபமேற்றி வழிபட இந்த மாதம் உங்களுக்கு மேலும் சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.